மதுரை கள்ளழகர் கோவில் ஆடி தேரோட்டம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் கோவிந்தா கோஷம் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. மதுரை மாவட்டத்தில் அழகர்மலை அடிவாரத்தில் திருமாலிருஞ்சோலை தென் திருப்பதி என்று புகழப்படும் 108 வைணவ தலங்களில் ஒன்றான கள்ளழகர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் ஆடி பெருந்திருவிழா சிறப்புடையதாகும். இந்த விழா கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் ஸ்ரீதேவி, பூதேவி சமேத கள்ளழகர் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்தார். பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்தார். இதில் அன்னம், சிம்மம், அனுமார், யானை, குதிரை உள்ளிட்ட பல வாகனங்களில் தினம்தோறும் புறப்பாடு நடந்தது. ஆடி பெருந்திருவிழாவை முன்னிட்டு மதுரை திருமாலிருஞ்சோலை அழகர் கோவில் தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்ட நிகழ்வில் இன்று காலை 8:40 மணிக்கு அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் சுந்தரராச பெருமாள் தேவியர்களுடன் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து காலை 9 மணிக்கு திருத்தேர் வடங்களை பிடித்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இழுத்து சென்றனர். பக்தர்கள் மேளதாள இசையுடன் சந்தன குடங்கள் ஊர்வலமாக எடுத்து சென்று 18ஆம் படி கருப்பண்ணசாமி கோவிலுக்கு பொங்கல் வைத்தும் கிடாய் வெட்டியும் அன்னதானம் வழங்கியும் தங்களது நேர்த்திக் கடனை நிறைவு செய்தனர். இந்த திருவிழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் மேற்பார்வையில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அழகர்மலை நூபுரகங்கை ராக்காயி அம்மன், 6வது படைவீடு சோலைமலை முருகன், மூலவர் கள்ளழகர் பெருமாள் மற்றும் 18ஆம் படி கருப்பண்ணசுவாமி ஆகிய கோவில்களில் நீண்ட வரிசையில் சென்று நெய் விளக்குகள் ஏற்றி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த தேர் திருவிழாவை காண மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, திருநெல்வேலி, சென்னை உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்தும் கேரளா போன்ற வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்களுக்கு மேல் வந்து கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சித்திர பொறி பறக்கும் கத்திரி வெயில் அடிக்கும் மதுரை அழகு மதுரை. சுத்தியும் சனம் இருக்கும் முத்திர பதிக்க வரும் குதிரை அழகர் குதிரை. சித்திர பொறி பறக்கும் கத்திரி வெயில் அடிக்கும் மதுரை அழகு மதுரை. சுத்தியும் சனம் இருக்கும் முத்திர பதிக்க வரும் குதிரை அழகர் குதிரை. அரசாளும் மீனாட்சிக்கு சொக்கரோட கல்யாணமா, அதை பார்க்க வாராரையா மக்களோட ஊர்வலமா. உலகாளும் ஈசனுக்கு உமையோட தேரோட்டமா, மலைக்கோயில் மாயனுக்கு எருசேவ ஆர்ப்பாட்டமா.
மத்தியில் தனம் மறைத்து அத்தனை சேர்ந்த தலம் மதுரை அழகு மதுரை. சக்தியில் சேர்ந்த சிவன் சந்நிதி தேடி வரும் குதிரை அழகு குதிரை. தினந்தோறும் திருநாளுங்க மகராசி மணநாளுங்க, திருத்தேரில் அம்பாளுங்க அருளாசி தராளுங்க. பிரிவெல்லாம் என்னாச்சுங்க, சிவஹரியும் ஒன்னாச்சுங்க. இனி எல்லாம் சந்தோஷங்க, எல்லாரும் கொண்டாடுங்க. சக்கரம் சுமந்தவர் சப்பரம் சுமந்து வரும் பொற்பதம் ஐயன் அற்புதம். எக்குலம் மதத்தவரும் புத்தினம் விளக்கியவர் முத்திரம் அருண தத்துவம். அடிசாமி அருவா கேட்கும் மரியாதி கால தூக்கும். அடியாத்தி ஆத்துக்குள்ளே அலமோது நம்ம கூட்டம். முடி போட நேர்ந்துக்கிட்டா முனியாண்டி முன்னால் ஓடும். திரி போட நேர்ந்துக்கிட்டா வென கூட வீணா போகும். தவிச்ச வாய் நனைக்க தகிக்கும் வெயில் தணிக்க நீரும் மோரும் இருக்கு. கருத்தமாய் அழகன் காட்சி தரும் போது பேரும் புகழும் எதுக்கு? சிவன் தேடி திருமாலும் விருந்தாடி வாராரையா. ரிஷி சாப நாரைக்கெல்லாம் கதிமோச்சம் தாராரையா. எளியோர் இருள் நீக்க விடிகாலை வாராரையா. அடியார் இடம் தேடி கள்ளழகர் வாராரையா. நமசாமி வாராரையா, எங்க சாமி வாராரையா, குலம் காக்க வாராரையா, அருளாசி தாராரையா. சித்திர பொறி பறக்கும் கத்திரி வெயில் அடிக்கும் மதுரை அழகு மதுரை. சுத்தியும் சனம் இருக்கும் முத்திர வதிக்க வரும் குதிரை அழகு குதிரை. சித்திர பொறி பறக்கும் கத்திரி வெயில் அடிக்கும் மதுரை அழகு மதுரை. சுத்தியும் சனம் இருக்கும் முத்திர வதிக்க வரும் குதிரை அழகு குதிரை. சித்திர பொறி பறக்கும் கத்திரி வெயில் அடிக்கும் மதுரை அழகு மதுரை. சுத்தியும் சனம் இருக்கும்.